Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
ஆஞ்சநேயரின் பரம பக்தன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு ஒரு வினோத ஆசை இருந்தது. அதாவது ஆஞ்சநேயருடன் சொக்கட்டாம் ஆட வேண்டும் என்பதுதான் அவரின் ஆசை. அதனால் தினமும் ஆஞ்சநேயா, நீ என்னுடன் சொக்கட்டாம் ஆட வர வேண்டும் என பிரார்த்தித்துக் கொண்டிருந்தான். பக்தனின் இந்த வேண்டுகோளை ஏற்று அவர் முன் ஆஞ்சநேயர் தோன்றினார். அவனுடன் சொக்கட்டான் ஆட ஒப்புக்கொண்டார். ஆனால் பக்தனிடம் மாருதி ஒரு நிபந்தனை விதித்தார். பக்தனிடம், பக்தா, நான் விளையாட்டில் விட்டு கொடுக்க மாட்டேன். தீவிரமாக விளையாடுவேன். பின்னர் நீ தோற்றுவிட்டால் அதற்காக வருந்தக்கூடாது என்றார். பக்தனும் சம்மதித்தான். இருவரும் விளையாடத் துவங்கினார். ஆஞ்சநேயர் ஒவ்வொரு முறையும் ஆடும் பொழுதும் ஜெய் ஸ்ரீராம் என கூறியபடியே காய்களை உருட்டினார். அந்த பக்தனோ ஜெய் ஹனுமான் என்று படி காய்களை உருட்டினான். இந்த விளையாட்டில் ஒவ்வொரு முறையும் அந்த பக்தனே வெற்றி பெற்றான். அனுமனோ சரி, அடுத்த முறையாவது ஜெயித்து விடலாம் என்ற முனைப்பில் மீண்டும் மீண்டும் விளையாடினார். ஆனால் வெற்றியோ பக்தன் பக்கம் மட்டுமே இருந்தது. தற்பொழுது பக்தனுக்கு பதிலாக ஆஞ்சநேயர் மன வருத்தத்தில் ஆழ்ந்தார். ராமனிடம், சுவாமி, நான் ஒவ்வொரு முறையும் உங்கள் திருநாமத்தை உச்சரித்தேன். எனக்கு தோல்வியா என புலம்பினான். ஆஞ்சநேய மைந்தன் முன் தோன்றிய ராமன், அனுமன், நீயோ என் பக்தன். அதனால் என் சக்தி உன்னுள் இணைந்துள்ளது. ஆனால் அவனோ உன் பக்தன். ஆதலால் அவனில் நம் இருவரின் சக்தியும் இணைந்து விடுகிறது. இதுதான் அவன் வெற்றிக்கு காரணம் என்றார். நெகிழ்ந்து போன ஆஞ்சநேயர் பக்தனுக்கு ஆசி வழங்கிவிட்டு சென்றார். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.